சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, தொடர் பேச்சுக்காக எகிப்து சென்றுள்ள hamas குழு, நடக்கப் போகும் விபரீதம், ட்ரம்பை சந்திக்க தயாராகும் netanyahu, நீக்கவுள்ள syria மீதான சில தடைகள், ஐரோப்பிய ஒன்றியம் பிரான்ஸ் அதிரடி முடிவு, இருளில் மூழ்குமா அமெரிக்கா, canada எடுக்கப் போகும் அதிரடி முடிவு, ட்ரம்பால் வந்த வினை, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். காசாவில் உள்ள 1.5 மில்லியன் பலஸ்தீனியர்களை அரபு நாடுகளுக்கு இடம்பெயர்த்து போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியை சுத்தம் செய்வதற்கான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முன்மொழிவை பலஸ்தீனம், எகிப்து மற்றும் ஜோர்டான் கடுமையாக கண்டித்துள்ளன. ட்ரம்பின் இந்த அறிவிப்புகளும் செயல்பாடுகளும் மீண்டும் காசா இஸ்ரேலுக்கு இடையில் ஒரு யுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக hamas குழு கெய்ரோ சென்றடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலுடனான காசா போர் நிறுத்தம் தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் பலஸ்தீன குழுவின் பிரதிநிதிகள் எகிப்து தலைநகர் வந்தடைந்துள்ளனர். போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவது குறித்து விவாதிக்க hamas குழு திட்டமிட்டுள்ளதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பல முரண்பாடுகளின் பின்னர் தற்போது இஸ்ரேலிய ராணுவம் பல்லாயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களை நெட்சரிம் தாழ்வாரத்தை கடந்து வடக்கு நோக்கி திரும்ப அனுமதிக்கிறது. மேலும் மனிதாபிமான உதவி அனுமதிக்கப்படுவதால் மேலும் கைதிகள் வரும் வாரங்களில் பரிமாற்றிக் கொள்ளப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் ட்ரம்ப் தற்போது இஸ்ரேலினதும் பிரதமர் நெதன்யாகுவினதும் முக்கிய பலமாக காணப்படுகிறார். இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டு வருவதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்காக அவர் வாஷிங்டன் டிசிக்கு பயணம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு குறித்து மேலும் தெரிய வருவதாவது, இந்த பயணம் இறுதி செய்யப்படவில்லை என்றும் அவர் புரோஸ்டேட் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு குணமடைவதால் நெதன்யாகுவின் உடல்நிலையை பொறுத்து இது குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. தற்போதைய தகவலின்படி பயணம் செய்தால் தனது இரண்டாவது பதவி காலத்தில் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கும் முதல் வெளிநாட்டு தலைவராக netanyahu இருப்பார் என்று கூறப்படுகின்றது. முன்னதாக இஸ்ரேலுக்கு தற்காப்பு கருவிகள் வழங்கியதற்காக அதிபர் ட்ரம்பிற்கு பெஞ்சமின் netanyahu ஜனவரி 26ஆம் தேதி நன்றி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்த எக்ஸ் தள பதிவில் அவர் இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளவும் நமது பொதுவான எதிரிகளை எதிர்கொள்ளவும் அமைதி மற்றும் செழிப்பு நிறைந்த எதிர்காலத்தை பாதுகாக்கவும் தேவையான கருவிகளை வழங்குவதாக நீங்கள் அளித்த வாக்குறுதியை காப்பாற்றியதாக அதிபர் ட்ரம்பிற்கு நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே தனது மிகப்பெரிய பலமாக இருக்கும் ட்ரம்பை கொண்டு netanyahu அவர் நினைத்த அனைத்தையும் சாதிப்பார் என்ற கருத்துக்கள் வலுப்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை இடைமறிக்க இஸ்ரேல் பயன்படுத்தியதைப் போல அமெரிக்காவிற்கான இரும்பு குவிமாடம் வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க தொடங்குவதற்கான நிர்வாக உத்தரவில் கையெழுத்திடுவேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump கூறுகிறார். நாம் உடனடியாக ஒரு அதிநவீன அயன்டோம் ஏவுகணை பாதுகாப்பு கவசத்தின் கட்டுமானத்தை தொடங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். வடக்கே செல்லும் பலஸ்தீனியர்களுக்கு உதவி வழங்குவது பெரிய சவால் என யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு காசாவில் தாயகம் திரும்பும் பல்லாயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய சர்வதேச மனிதாபிமான அமைப்புகள் நிவாரண முயற்சிகளை அதிகப்படுத்த முயல்கின்றன. இருப்பினும் காசா நிலைமையினை பூர்த்தி செய்ய முடியவில்லை என கூறப்படுகின்றது. யுனிசெஃப் பலஸ்தீனத்திற்கான தகவல் தொடர்பு தலைவர் ஜொனாதன் கிரிக்ஸ் வடக்கு நோக்கி செல்லும் மக்களின் வருகையை ஆதரிப்பதில் அமைப்பு எதிர்கொள்ளும் பெரிய சவால் பற்றி அங்குள்ள ஊடகங்களுக்கு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அடுத்து syria வின் ஆட்சி மாற்றத்தின் பின்னர் syria மீதான சில தடைகளை நீக்குவதற்கான தீர்மானத்தை ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்துள்ளதாக பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீன் நோயல் பாரோட் தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, டிசம்பர் மாதம் அதிபர் பஷர் அல் அசாத் பதவியிலிருந்து வெளியேறியதை தொடர்ந்து syria வை நிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளின் பகுதியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்து செவ்வாயன்று பிரசல்ஸில் நடந்த ஐரோப்பிய ஒன்றிய மந்திரி சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதன்போது எரிசக்தி, போக்குவரத்து மற்றும் நிதி நிறுவனங்கள் தொடர்பான சில முக்கிய தடைகளை தற்காலிகமாக நிறுத்துவது குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. syria வின் நிதி நிலைப்படுத்தலுக்கு இது உதவக்கூடும் என பாரோட் தெரிவித்தார். அத்தோடு ஈரானில் பாரிஸின் குடிமக்கள் அடைக்கப்படுவதற்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு எதிராக புதிய தடைகள் விதிக்க பரிந்துரை செய்வதாகவும் அவர் கூறினார். syria வில் 54 ஆண்டுகால ஆட்சி செய்த அசாத் குடும்ப ஆட்சி 13 ஆண்டுகளாக நிலவும் உள்நாட்டு போர் மற்றும் அதன் விளைவாக ஏற்பட்ட பெரும் அகதி பிரச்சனையுடன் டிசம்பர் 8ஆம் தேதி முடிவுக்கு வந்தது. syria வில் நடைபெற்று வந்த போர் அழிவுகளால் சேதமடைந்த syria வின் நகரங்களும் பொருளாதாரமும் இப்போது ஐரோப்பிய ஒத்துழைப்பால் மாற்றமடைய வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் சமீப காலமாக தொடர்ந்து வரும் அமெரிக்கா canada முறுகல் நிலையானது அடுத்த கட்டத்தினை நோக்கி நகர்ந்து வருகிறது. அந்த வகையில் canada மீதான இறக்குமதி வரிகளை அமெரிக்கா உயர்த்தினால் அவர்களுக்கு வழங்கும் எரிசக்தி விநியோகத்தை துண்டிப்போம் என canada அச்சுறுத்தியுள்ளது. canada நாட்டின் மீதான இறக்குமதி வரிகளை 25% அதிகரித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இது வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி நடைமுறைக்கு வரும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்படி சில வாரங்களுக்கு முன்பு ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக் ஃபோர்ட் பேசுகையில் ட்ரம்பின் வரி விதிப்புகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்காவிற்கான எரிசக்தி விநியோகங்களை துண்டிப்பதன் மூலம் அமெரிக்கர்களுக்கு மின்சாரம் வழங்குவதை குறைக்க canada தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் மிச்சிகனுக்கும் நியூயார்க் மாநிலத்திற்கும் விஸ்கான்சினுக்கும் செல்லும் மின்சாரத்தை துண்டிப்போம் என்று தெரிவித்தார். அமெரிக்காவிற்கு வரும் இயற்கை எரிவாயு மொத்தமும் கனடாவில் இருந்தே வருகிறது. மேலும் அமெரிக்காவின் முக்கிய மின்சார விநியோகமும் கனடாவில் இருந்தே கிடைக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஒன்டாரியோ மாகாணத்தில் 15 லட்சம் அமெரிக்க வீடுகளுக்கு canada நேரடியாக மின்சாரம் வழங்கியது. மேலும் மிச்சிகன், மினசோட்டா, நியூயார்க் மாகாணங்களுக்கு மின்சாரம் வழங்குவதில் canada முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது நினைவு கூறத்தக்கது. இது தொடர்பாக பேசிய canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, அமெரிக்க ஜனாதிபதி canada மீதான வரிகளை தொடர நினைத்தால் canada அதற்கான தகுந்த பதில்களை அளிக்கும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பின் எரிச்சல் உண்டாகின்ற நடவடிக்கையினால் நாடுகளுக்கிடையில் யுத்தம் ஏற்பட்டு மேற்குலகத்தின் அரசியலே கேள்விக்குறியாக உள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் இந்தோனேஷியாவுக்கு பிரமோஸ் ஏவுகணையை india ஏற்றுமதி செய்யும் ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை டெல்லியில் நடைபெற உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி இந்தியாவின் அதிநவீன சூப்பர்சோனிக் ஏவுகணை பிரமோஸ் உலக அரங்கில் பெரும் கவனத்தை ஈர்த்து வருகிறது. india மற்றும் ரஷ்யா இணைந்து உருவாக்கிய இந்த ஏவுகணை தற்போது பல நாடுகளின் பாதுகாப்பு கவசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சமீபத்தில் indonesia இந்தியாவிலிருந்து ரூபாய் 3884 கோடி மதிப்பிலான பிரமோஸ் ஏவுகணைகளை வாங்க ஒப்பந்தம் செய்ய உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான குறித்த இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்பு துறையின் ஏற்றுமதி திறனை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய நிகழ்வாகும் என தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், மலேசியா, வியட்நாம் போன்ற நாடுகள் பிரமோஸ் ஏவுகணைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்தோனேஷியாவின் இந்த முடிவு சீனாவின் அதிகரித்து வரும் இராணுவ ஆதிக்கத்திற்கு எதிரான ஒரு பதிலடியாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவிடமிருந்து ஏவுகணைகளை வாங்குவதன் மூலம் indonesia தனது பாதுகாப்பு திறனை மேம்படுத்தி பிராந்தியத்தில் நிலவும் சமநிலையை பேண விரும்புகிறது. பிலிப்பைன்ஸ் தனது கடற்படையில் பிரமோஸ் ஏவுகணைகளை நிறுவியுள்ளது. இது பிராந்தியத்தில் பிரமோஸ் ஏவுகணையின் தேவை அதிகரித்து வருவதை காட்டுகிறது. இந்திய விமானப்படை தனது சுகோய் விமானங்களில் பிரமோஸ் ஏவுகணைகளை பொருத்துவதற்கான முயற்சியில் வெற்றி பெற்றுள்ளது. இது இந்தியாவின் தொழில்நுட்ப திறனை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய சாதனையாக பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.